அழகில்ல துரிய பூவன்.
என்னடி
அம்மா அம்மா அண்ணியாரே, உன் அண்ணன் ஆகிய துரிய பூவன் அவன் அழகு கிடையாது. நான் இருக்கக்கூடிய அழகுக்கோ உங்க அண்ணா இருக்கக்கூடிய அழகுக்கோ போய் போய் உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அண்ணி.
ஏண்டி அவன் மூஞ்சின பின்னாடிக்குதா முன்னாடிக்குதா? அவன் அழகா இருந்தா என்ன, அவன் அழகு இல்லைன்னு நினைப்பிய காசு அப்படியே பெட்டு மேலே பட்டுன்னு பந்து மேலே பட்டு உருண்டுருவான்.
சரி அண்ணி, சரி அண்ணி,
பந்து மேலே பட்டுனுக்குருவான்.
அப்படி இருந்தால் அண்ணி உன்னை எப்பேற்பட்டவர்?
சரிங்க, இங்க பாரு, இந்த காலத்துல யார் அழக பாக்குறாங்க? சொத்து பத்துக்குதா அவனுக்கு? நெகனெட் போடுவானா பொண்ணுக்கு? வீடு வாசலுக்குதா? ஆடம்பரமான வாழ்க்கை பொண்ணு வச்சு நல்லா பாத்துக்குவானா அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுறாங்க. அழகு நடிய அழகு காசு போனோம் நிறைய இருக்குது.
சரியா, உங்க அண்ணன் பாரு பெருமையா பேசுறீங்களே, உங்க அண்ணன் எப்பேற்பட்டவர்?
இங்க பாரு, அவன் சாதாரணமான ஆளு கிடையாது.
எப்பேற்பட்டவர்?
எங்க அண்ணன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
அவன் கையில
வாங்க அண்ணி.
என்னடி ஒரு அண்ணின்ற மரியாதை இல்லையா?
அண்ணி தானே தாய்க்கு மேலானவங்க, பெருமையாக வளர்த்தவங்க.
தொட்டு பேசுறேன். இங்க பாரு, எங்க அண்ணன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் சாதாரணமாக கிடையாது.
எப்பேற்பட்டவன்?
கையிலே தனரேகப்படுத்த கை, யாருக்குமே வணங்காத முடி சேகர.
ஆமா,
இங்க பாரு, அப்பேற்பட்டவனுக்கு கையில தனரேகப்படுத்தவனுக்கு அவன் போய் எந்த பொருள் மேல போய் கை வச்சாலேம்மா, எங்க அண்ணன் துரியோதனன் எந்த பொருள் மேல போய் கை வச்சாலும் அப்படியே மேல் மேலும் மேல் மேலும் வளர்ந்து தான் போகணும் தவிர குட்டிச்சவரா ஆகாது.
இல்லைக்கு மேல வச்ச கூட
அவன் எப்பவுமே பெருசு. எங்க அண்ணன், எங்க சொந்த அண்ணன், எங்க அண்ணனுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். இங்க பாரு, எத்தனையோ பேரு கியூல நிக்கிறாங்க. எனக்கு கிடைக்குமா உனக்கு கிடைக்குமா, என்ன பண்ணிக்குவானா உன்னை பண்ணிக்குவான்ட்டு எங்க அண்ணா, எங்க அண்ணனுக்காக எத்தனையோ பட்டு புள்ளைங்க இப்பேற்பட்ட அழகுன்னு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டானா லைன் நிக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு போயும் போயும் அவன் மூஞ்சி பாத்தியா, காமால வந்து மூஞ்சி மறிக்குது. நீ குடுத்து வச்சிருக்கணும் அவனி பண்றதுக்கு.
சரி அண்ணி.
அப்படி நல்லா பொழைக்க வேண்டிய புள்ள.
அப்படி உன் அண்ணனாகிய துரியபூபன் கையிலே தனரக படைத்தவன் யாருக்கு வணங்காமுடி சேகர் என்று சொல்கிறாய் அண்ணி?
ஒரு கால் நானா கெட்டு போயிட்டு உனக்கிட்ட வந்தாலும் மரியாதைன்னு வந்தாலும் அஞ்சோ பத்தோ பார்த்து தர்மம் பண்ணுவேன். அப்பேற்பட்ட பணக்காரியாக போறேன்.
அண்ணி, உங்க அண்ணன் ஆகிய துரியபூபன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் பொய்யா ஒரு வெடுத்த துரியன்.
உன் அண்ணன் ஆகிய துரை துரியோதனன் அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எப்பேற்பட்டவரே?
பொய்யா உருவெடுத்த துரியன் இந்த புவனம் என்று சொல்ல முடியாத உலகத்தை ஒரு குடையாய் ஆள வேண்டும் என்று எண்ணம் கொண்டவன், அரவ கொடி படைத்தவன். அரவம் என்றால் பாம்பு, விஷம். அப்படி பாம்பு கொடி படைத்தவன், விஷத்தன்மை படைத்தவன், நச்சுத்தன்மை படைத்தவன். அப்பேற்பட்ட பொய்யா உருவெடுத்து இந்த புவனத்தை ஆள வேண்டும் நினைக்கக்கூடிய ஒரு கெட்ட எண்ணம் படைத்த மூர்க்க குணம்.
தூக்குடி பாய் போடு. ஏய் போடு வாடி இந்த பக்கம்.
அண்ணே,
போடி. நாடி எது பேசுற? என்ன எது பேசுற?
அப்படி
நாடி வரைக்கும் எது பேச மாட்டேன். எனக்கு எது பேசுறேன்னா
அப்படி அடிக்கிறேன்.
வேகலாம் கிளம்பிட்டு எனக்கு.
சரி அண்ணி, சரி ஒரு கால் அப்படி துரியோதனை கட்டிக்கினா ஒரு கால் உன் அண்ணன் ஆகிய துரியபூமனை திருமணம் செய்தார்.
ஏய் பாரு, கல்யாணம் பண்றது பண்ண தாண்டி.
உன் அண்ணன் எவ்வளவு நீ நகை போடுவேன்
ஹடோ, இவளுக்கு இந்த பையன் தான் வந்துட்டு. அடி போடி போடி போடி, பழக்க தெரியாது இவளே. நான் கூட இவ இருந்துக்கிறா ஆசைப்பட்டு இருந்துக்கிறா.
அது முன்னே சொல்லக்கூடாதா?
அது முன்னே சொல்லியிருந்தா உனக்கு ஒரு அடி அடிச்சுவானா கீழே வந்து மேலே வேறி பூட்டு வாண்டி நகை உனக்கு.
எனக்கு தெரியல அண்ணி, சொல்ல எவ்வளவுதான் போடுவார் அண்ணி?
ஏன்னா இப்ப இருக்கிறவங்க 10 பவுன் 5 பவுன் போடுறாங்க. ஆனா எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கினா
ஏன்னா முதல் முதல்ல பாரு திருமணம் செய்யணும்னா கூரை புடவை எடுப்பாங்க. அந்த கூரை புடவை எவ்வளவுக்கு எடுப்பாங்க?
ஒரே ஒரு லட்சம் லட்சம் கணக்குல இருப்பான் எங்க அண்ணா.
சரி அண்ணி,
கூறு பருவம் மட்டுமே.
அப்படியா? அந்த கூரை புடவையை நீயே கட்டிக்கிறியா? ஆமா அண்ணி.
வரவு வரவு நானே கட்டிக்கணும்னு சொல்றேன்.
அம்மா முதல்ல புது புடவை பெரிய மனுஷன் கட்டி அப்புறம் கொடுக்குறது. ஆமா ஆமா, நீ கட்டுன்னு அது கட்டினா அதிகமா.
ஏன்னா ஒரு நகை எடுத்தாலும் ஒரு புடவை எடுத்தாலும் பெரியவர் கழுத்துல போட்டு வைத்தா நீண்ட நாள் அது அழியாது சொத்தா.
ஓ பெரியவங்க போ.
அதனாலதான் பெரியவங்க கழுத்துல போட்டு அழகு பார்த்து அதுக்கு பிறகு நம்ம போடுறது.
அடி அடி அடி.
அப்படியே அந்த கூரை புடவை நீயே கட்டிக்கிறியா அண்ணி?
சரி.
அந்த நகை எவ்வளவு எடுப்பாங்க?
உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரே குண்டு மணிக்கு பஞ்சனு புள்ள எதில் அது கேடு கட்டி பழகிறோம் அண்ணன் கட்டு நான்.
ஒரு கால் பருக்கு கால் போடுவேன். சரி அண்ணி.
ஆனா எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கினா என்னாடி இது பூரா பழனிக்கு போட்டுன்னு வந்துக்கிறேன்.
சரி அண்ணி.
அப்படியே ஜொலிக்கு ஜொலிக்கு அப்படியே தொலைவாந்து போய் பார்த்தா அடடா பூரா வயிறும் வயிறுடியும் கோமியதான்
உச்சிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் போடுறாரு.
பூரா போடுவேன் எங்க அண்ணா வரோம்.
அந்த நகை பூரா நீயே போட்டுக்கிறியா அண்ணி?
என்னடி
போட்டு பாத்துடுறமா.
இது
பொருள் பண்ணா பெரியவங்க போட்டு கொடுக்கறது.
நெகமா என்னன்னா மனுஷன் எங்க நாத்தனாருக்கு.
ஆமா, 3 மனுஷன் என்ன ஆகும்? குறையா நம்ம வீட்டு கொடுக்கணும்.
நான் முன்ன பின்ன திருமணம் ஆனதே நான் பார்த்தது கிடையாது. அப்படியே அந்த திருமண மேடையில கேள்விப்பட்டு இருக்கிறேன். அப்படி அந்த நகை நட்டம் அந்த கூரை புடவை கட்டினு நான் அந்த உக்காடுற பாரு அந்த சிமாதான திருமண மேடை, அந்த மேடையில போய் அந்த மன மேல நீ உக்காருகிற நீ.
ஐயோ எப்பா, என்னடி இது கூட நானே போய் உக்காரணுமா? இது எதுக்கு சொல்லுவா? இது எதுக்கு சொல்லுவா?
என்னன்னு
மணமேடுன்னு நானே போய் உக்காரணுமா?
தெரியாத புள்ள உட்காந்து காட்டணும். நீனு
நான் முன்ன பின்ன கல்யாணம் ஆகல இல்லையா?
என்னடி கேடியா கோணத்து பிள்ளை. சரி நானே போய் உக்காந்துக்கிறேன்.
அந்த திருமண மனம் மீது நீங்கள் அமர்ந்து அண்ணி தாலி அவளுக்கு எடுப்பாங்க.
தாலி என்னடி பாரு, கால் போகணும் கெதி இல்லை. ஒரு ஒரு கட்டாயத்துக்கு போடணும் வாழ்றேன் நான் ஒன்னங்கிட்ட.
சரி, அந்த தாலியே உங்க அண்ணன் கையால நீயே கட்டிக்கிறியா அண்ணி?
25 பவுன் போடுவோம் தாலி எங்க அண்ணா.
அதான் உங்க அண்ணன் பாருங்க, அதை எடுத்து கட்டுறாரு பாரு, எனக்கு எடுக்கிறாரு பாரு அந்த தாலி.
சரி
அந்த தாலியை நீயே கட்டிக்கிறியா அண்ணி?
உன் தொண்டையட்டு தட்டி வெட்டு போடா.
என்ன பொண்ணு நாங்க
தாலியும் நானே கட்டி போட்டுமா? என்ன நீ பைத்தியக்காரிக்கு மேல ஒரு
கட்டி காமியம்மா.
கட்டி காட்டுங்க அண்ணி, எனக்கு தெரியாது இல்லையா
ஆமா அதே தாலி நானே கல்யாணம் என்ன பண்ணணுமா? போய் படுத்துடா. நாளைக்கும் தாலி கூட நாளைக்கு கட்டிக்கணுமா? சரி போய் கட்டி பாக்குறதா?
அண்ணி? எங்க அண்ணனை திருமணம் செய்து எத்தனை புள்ள பெத்துனுக்குற அண்ணி? எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணிட்டு ஒரே ஒரு பட்டு புள்ள மகாலட்சுமி ஆட்டம் என் புள்ள பானுமதிக்கிறாடிய உன் கூட.
பான்மதி இருக்கிற அண்ணி, எங்க அண்ணனை கல்யாணம் பண்ண ஒரே ஒரு பிள்ளை அப்படியே கண்ணுக்கு கண்ணா ஒரே பிள்ளை, வாழைக்கு ஒரு பிள்ளை போல தாய்க்கு ஒரு பிள்ளை போல அழகா ஒரே ஒரு பொட்டை பொண்ணு பெற்றிருக்கிறீங்க இல்லையா?
சரி ஒரே ஒரு பொட்டு புள்ள பெற்றுக்கிற.
அப்படி உங்க அண்ணன் ஆகிய துரியோதனை கட்டிக்கிட்டு ஒரு ஆம்பளை பொண்ணு பெற்றுக்க அண்ணி. அண்ணா, ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா, அண்ணா,
சரி பச்சா சொன்னது. ஐயோ மானம் போச்சு, மறுவாதி போச்சு.
அண்ணா,
சொல்லிட்டாரே உன் தங்கச்சி.
கல்யாணத்து வீட்டுல எவ்வளவு கலகலப்பா இருக்குது.
கலகல பார்க்கணும் பாரு, நீ சொன்னான்னு சொல்லி நாத்தனா வாடி உனக்கு கல்யாணம் பண்றது நானும் ஒண்ணு முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னோம். அவ கல்யாணம் பண்ணிக்கணுமா வேணாவா? அண்ணி அண்ணி ஒரு வார்த்தை சொன்னாலும் நெச்சு நாக்கு குளிக்க சாவுற மாதிரி சொல்லிட்டாங்க.
உயிரோட தானே சொல்லு.
அண்ணி அண்ணி எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரே ஒரு பொட்டை புள்ள பெத்த, நீ உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும் நாலு ஆம்பளை புள்ள பெத்துக்கன்னு சொல்றானே சொல்றானே சொல்றானே. போட்டுமா தெரிய போச்சா? போகில தெரிய போச்சா? எந்த பொண்ணு முன்னாடி பேச்சு பேசாது.
தங்கா ஏன் சொல்லிச்ச?
அட்டானுங்க அண்ணியாகப்பட்டவள் திருமணம் துரிய பூபனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அப்படியே சம்மதித்தேன். துரியனை திருமணம் செய்து கொள்ள சொன்னேன்.
அங்கேண்டா போற? அங்கே
ஏ டே டே
வந்து கொஞ்சம்
எங்க பாருங்க, உங்க தங்கச்சி பண்ணாத பங்கம் பண்ணிட்டா உக்காந்து என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்கன்ற நானு.
ஏய்
அண்ணா நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்னேன். ஏண்டி இது ஏண்டி ஏண்டி சுபதரே பாரு, உங்க அண்ணனை கட்டினு கால் பவுன் நகை கூட பாரு.
ஏய் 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 பரவதானே, ஏய் கரும்பு ஐயோ அப்பா, ஐயோ நான் பொழிக்கிட்டே இல்ல. ஆம்பளை மேல கூதி வேணாம் போ. இல்ல ஆள்காரன் பையன்லாம் அப்படி கேள்வி கேட்கறான், கம்முனே இருக்கிற.
ஏய் விடுங்க, போனா போகட்டும்.
நான் போறேன், எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
இப்ப என் தங்கச்சிக்கு கல்யாணம் செஞ்சாகணும். யாருக்கு? என் தங்கச்சிக்கு கல்யாணம் செஞ்சாகணும். அதனால எப்படி இருந்தாலும் கல்யாணம் செய்யணும்னா வீட்டை ஒரு மனைவி வேணுமில்ல. அதனால எந்த நாட்டில் இருந்தாலும் சரியே நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கொண்டு வர கல்யாணம் பண்ணிக்கணும். என் தங்கை கல்யாணத்தை முடிக்கணும். ஜாம் ஜாம் செய்யணும். புறப்பட்டு சீக்கிரமா போயிட்டு
ஏய் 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 கொல்லுவார் மாமனியே. யாருக்கு யாருக்கு
ஓடியா
ஏங்க ஒரே ஆளுக்காரன் உங்க முன்னாடியே தேவையா நீ உன் பேசிட்டு வரா, உன் பேசிட்டு வரா.
ஏய் நீ வா, நீ எட்ட நில்லு.
எங்க அம்மா வீட்டுக்கு போனேன், பாதி வழி போனேன், பஸ் பேர் காத்துல கொடு.
புறப்படு போடுறல. எந்த காலத்துக்கு போறது?
நான் என்ன பண்றது?
இந்த காலம் போகுது.
பஸ்ஸுக்கு காத்துல நான் என்ன பண்றேங்க?
வாங்க, கொஞ்சாவது பொம்பளை மாதிரி நடக்கிற.
ஆமணியே பெருநாள் அப்படின்னு நான் வாழ்ந்துட்டு வரேன்.
ஏய் வாங்க, ஒரு நாட்டை
பாத்தியா பாத்தியா? ஏங்க
தங்கையினுடைய திருமணம் நடக்க வேணும்.
அப்படி என்று
அண்ணா என்ன அண்ணியா
நானும் இருந்தாலும் பேசுங்க. அவன் எதுக்கு வரா?
ஏய் தங்கச்சி எல்லா உரிமையும்
அவன் எதுக்கு வரா? தங்கச்சிக்கு உரிமை இருக்கு இல்லையா?
நடன்றா
இருக்கு இல்லையா? சரி, உன் பேச்சு வரா. உன் பொண்டாட்டி நினைக்கிறியா?
திருப்பி படிக்க
அடி வாங்கி அடி வாங்கி பாதி கூட பத்தாது.
பேச்சல.
இவ்வளவு ஏய் நித்யா, உனக்கு கூட வாரத கூட எங்க பாரு, கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்குது. எங்க பாரு, ஒரு வேலை கூட நான் செய்ய மாட்டேன். இப்படி குடி. ஏய் என்ன கூலி முன்னு இங்க பாரியா, உன் தம்பி பொண்டாட்டி 8 பேர் இருக்கிறாங்க, உன் தம்பிக்கிறான்.
ஏய்
நான் ஒரு வேலை செய்ய மாட்டேன். கல்யாணத்துக்கு போய் ஒரு வேலை செய்ய மாட்டேன். கூப்பிட்டு.
டேய் வாங்க. இப்ப என் தங்கைக்கு கல்யாணம் அதானே, அதனால தங்கா
பண்ணி வைக்கணும்.
அண்ணா பலராம சக்கரவர்த்தியாரே, அண்ணா நீங்க யாருக்கு பாரு விரல் நீட்டுறீங்களோ நான் கழுத்தை நீட்டுவதற்கு கடமைப்பட்டவன். நீங்கள் யாருக்கு என்னை திருமணம் செய்து வைத்தாலும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
உங்க அன்னைக்கு நான் அதை தானே சொன்னேன், வேற எதுவும் சொல்லலையே.
ஆமா, அதை தான் அண்ணா சொன்னேன், எதுவும் கிடையாது அண்ணா.
அதனால இவ்வளவு சொல்லிட்டு அவ வந்து
தண்ணி சொல்றாங்க.
கூப்பிடுதானே வேலை செய்யறதுக்கு மட்டும் நானு மத்ததானே கொண்டாடுறதுக்கு அவள. இங்க பாரு, ஒரு வேலை கல்யாணம் வேலை இதுக்கு மேல இப்படி இருக்கிற அப்பால் குத்தி இப்படி போட மாட்டேன்.
ஏய் நீ எதுக்கு சரி வாங்க.
நான் ஏன் செய்யணும்?
ஏடி இப்ப நீ கல்யாணம் வேலையை செய்யாத. தங்கா நீ அரண்மனையில் இருமா.
சொல்லுங்க அண்ணா. அப்படியா?
டேய் மந்திரியாரு,
உங்க தம்பிக்கிறான், உங்க தம்பி பண்ண மாதிரி 8 பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து செய்யட்டும்.
டேய் டேய் மந்திரியாரு வாங்க. கல்யாணத்து வேலையெல்லாம் செய்யணும். என்னுடைய தம்பி கிருஷ்ணன் எங்க இருக்கிறான்னு பாக்குறேன். மனைவிமாரோடு எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு சீக்கிரமா இந்த நாட்டுக்கு உட்காரு போ.
ராணி நானு. நான் உட்காந்து வேலை சொன்னா அவன் செய்யணும்.
போ
நான் என் மேல வெறி ஓடுதா?
சீக்கிரமா போ.